Sengottaiyan மாதிரியான ஒரு பழுத்த அரசியல்வாதிக்கு எம்ஜிஆரை கட்சி விட்டு நீக்கி அவர் தனி கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த கட்சியில நிறைய பேர் போய் சேர்றாங்கல்ல.
அன்னைக்கு இருபத்தஞ்சு வயசு பிள்ளைங்க அது.
ஆஹ் அப்படி போய் சேர்ந்தார். எம்ஜிஆர் தான் கரெக்டா இருக்கும், ஜெயலலிதா அணி தான் சரியா இருக்கும்னு ஜானகி அணிக்கு போகாம ஜெயலலிதா அணிக்கு நின்னார்.
அவர்
இன்னைக்கு எடப்பாடி விஜய்னு இருக்கும்போது விஜய் தான் சரியா இருக்குன்ற விஜய் பக்கம் போயிட்டாரோ?
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
செங்கோட்டையன் அவர்கள் போனனால ஏடிஎம்கேக்கு எண்பது சீட்டா தொண்ணூறு சீட்டா எவ்வளவு இழப்பு ஏற்படும்?
சரி, தாவேக்காக்கு இது பெரிய பலம் இல்ல.
ஆமா, செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்காவில் சேர்ந்து தவெகவுக்கு மிகப்பெரிய பலம்னு பதிவு பண்ணி நாலு பேட்டி கொடுத்தேன். ஆமான்னு சொல்ல மறுக்கவே இல்லையே.
இப்ப அது இங்க நஷ்டமாகும்ல, கூட ஓடுற ஒரு கட்சி பெருசாகுதுன்னா கூட்டணிக்கு வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அதிமுக பக்கம் தவெக.
ஆகாது, ஆகாது. அது அந்த அந்த கதவு இன்னும் மூடப்படலை.
இன்னும் எப்படி சார்
காங்கிரஸ் கட்சி தாவேக்காவோட கூட்டணி அமைக்குங்கிற கதவே இன்னும் மூடப்படலை. திமுக கூட்டணி இப்படியே தொடருங்கிறதுக்கு முற்றுப்புள்ளி கிடையாது. அதிமுக யார் யார் சேருவாங்கிறதுக்கு எந்த உத்தரவாதம் கிடையாது. எல்லாமே அப்படிதான் இருக்கு. எல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன போல டிசம்பர் ஜனவரியில தான் முடிவாகும். யாருனாலும் யாருனாலும் போகலாம்,
தவெக அதிமுக கூட்டணிக்குள்ள கூட வரலாம்.
எல்லா வாய்ப்பும் இருக்கு.
ஆனா சார் செங்கோட்டையன் அங்க போனதுக்கு பிறகு
வைகோ வந்து தனி கட்சி ஆரம்பிச்ச பிறகு
அது அந்த தேர்தலில் நடக்கல இல்ல. செங்கோட்டையன் பேசுறது சார், ஏற்கனவே ஆண்ட கட்சி ஆட்சிகளே தான் திருப்பி ஆளணுமா, ஏன் புது ஆட்சி வரக்கூடாதா, முதல்வராக உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் முதல்வராக போராடுவேன்றாரு விஜய.
அப்படிதான் பண்ணணும். அது புது
அப்போ அப்புறம் எப்படி கூட்டணி இனிமேட்டு கடுமையா விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
அதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாங்க.
கோபிச்செட்டிப்பாளையத்துல அவருக்கு கிடைச்ச வரவேற்பு
விஜய் கட்சி தலைமையிலிருந்து வரவேற்பு கொடுங்கன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, வரவேற்பு கொடுக்குறாங்க. ஆஸ் சிம்பிள் பார்ப்பாங்க.
இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல தன்னெழுச்சியான்னு இல்ல சொல்றாங்க. அவ்வளவு தொண்டர்கள்
ஒரு எழுச்சியும் கிடையாது, ஒரு எழுச்சியும் கிடையாது. செங்கோட்டையன் ராத்திரி படுக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா படுத்திருப்பார், நிம்மதியா படுத்திருப்பார்
இப்போ தொண்டர்கள் ஏத்துக்கிட்டாங்க செங்கோட்டையன்.
அப்படின்னு ஏடிஎம்கே காட்டணும். பாருங்க, நான் ஒரு பெரிய கேஸ் வச்சிருக்கேங்கிறது இந்த இது காட்டுறதாங்க, வேற ஒண்ணுமே இல்லைங்க.
எதுக்காக காட்டணும்
நான் வந்து பெரிய ஒரு ஆள் பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து வவி நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்றதுதான்.
இந்த மாதிரி? இப்படி ஏடிஎம்கே காட்டினா அப்போ ஏடிஎம்கே கோவப்பட்டு கூட்டணி
திரும்பி சேர்த்துக்குவாங்க தேவைப்பட்டா.
விஜய் தலைமையிலேயே ஒரு கூட்டணி, இப்ப TTV வந்துருவாரு, TTV வந்துருவாரு, OPS வந்துருவாரு, பாமக, தேமுதிக,
அதுவும் நடக்கலாம், அதுவும் நடக்கலாம். We have to wait and watch. அதுவும் நடக்கலாம். அதெல்லாம் எதுக்குமே அவர்கள் எல்லாருடைய முதல் வாய்ப்பு என்டிஏ.
விஜய்ங்கிற ஃபோர்ஸுக்கு இப்ப இவ்வளவு செல்வாக்கு இருக்கு, அவ்வளவு கூட்டம் திரளுது.
அவ்வளவு கூட்டம் வந்தாலும் இன்னும் ஏடிஎம்கே இணையாகல. செங்கோட்டையன் சேர்ந்த பிறகும் தவெக இன்னும் அதிமுகவுக்கு இணையாகவில்லை.
இன்னும் சில தலைவர்கள் போனாங்கன்னா, ஏன்னா செங்கோட்டையனுக்கு இவ்வளவு செலிப்ரேட் பண்றாங்க, நாம போனா நமக்கும் இவ்வளவு பெரிய செலிப்ரேஷன் கிடைக்கும், இவ்வளவு பெரிய தொண்டர் படை கிடைக்கும், நம்ம ஒரு ஆர்கனைசர் அதிகள்
நிலைமை மாறலாம், நிலைமை மாறலாம், வேற யாரும் கிடைக்காது. இதே மாதிரி ஒரு வரவேற்பு கிடைக்கணும். ஆனா OPS மட்டும் தான் போகணும்.
அப்படியானவர்கள் வந்து சேர்றது இன்னும் அசுர பலத்தை கொடுக்காத தவெக. செங்கோட்டையன் மாதிரியான ஒரு பழுத்த அரசியல்வாதிக்கு எது வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய இடம்னு தெரியுது. அதனால இங்க அதிமுக பலவீனமாயிட்டு இருக்கு. இங்க எதுக்கு நம்ம இருந்துட்டு மூழ்கிற கப்பல் எதுக்கு இருந்துட்டு? எம்ஜிஆரை கட்சி விட்டு நீக்கி அவர் தனி கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த கட்சியில நிறைய பேர் போய் சேர்றாங்கல்ல.
அன்னைக்கு இருபத்தஞ்சு வயசு பிள்ளைங்க அது.
ஆஹ் அப்படி போய் சேர்ந்தார். எம்ஜிஆர் தான் கரெக்டா இருக்கும், ஜெயலலிதா அணி தான் சரியா இருக்கும்னு ஜானகி அணிக்கு போகாம ஜெயலலிதா அணிக்கு நின்னார்.
அவர்
இன்னைக்கு எடப்பாடி விஜய்னு இருக்கும்போது விஜய் தான் சரியா இருக்குன்ற விஜய் பக்கம் போயிட்டாரோ?
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
இந்த ஆளுக்கு பைபோலார் டிசார்டர் இருக்கு. Sexual disability your honour.
Sengottaiyan அவர்கள் போனனால ஏடிஎம்கேக்கு எண்பது சீட்டா தொண்ணூறு சீட்டா எவ்வளவு இழப்பு ஏற்படும் சொல்லு. நீ மனசாட்சி போத சொல்லு. நான் வந்து தேவதனை நான் நம்புறேன். செங்கோட்டையன் போயிட்டார்லனே எண்பது சீட்ல ஏடிஎம்கே போயிரும்னே சொல்லு. எண்பதா தொண்ணூறா மட்டும் சொல்லு.
சார்
சொல்லு. யார் உங்களை ஆடி சார்? நீங்க வந்து பீகார்ல இந்தி கூட்டணி ஜெயிக்க போதுன்னு சொன்னீங்களா? சொன்னீங்களா?
சார்
சொன்னீங்களா இல்லையாங்க? தோத்து கேவலமா தோத்துச்சா? யாரா உங்களை அடிக்க வந்தாங்களா? இல்ல இல்ல, உங்களுக்கு இம்ப்ரெஷன் குடிச்சுல, இப்பயும் இம்ப்ரெஷன் கொடுக்கும்.
சார் ஜெயிக்கும்னு சொல்லல, ஆர்ஜேடி தனி தனி பெரும்பாலும் கட்சியா வரும்.
வந்துச்சா?
மக்கள் வாக்கு வாக்கு எண்ணிக்கையில அவங்க தான் பெரும் பெரிய இடத்துக்கு வந்தாங்க.
வந்துச்சா?
ஓகே சார், இப்ப செங்கோட்டையன்
போனா எண்பது சீட்ல ஏடிஎம்கே தோக்குமா, தொண்ணூறு சீட்ல தோக்குமா?
இல்ல சார், சார் முத்துசாமி போனப்பவே பெரிய பாதிப்பு ஏடிஎம்கேல இல்ல.
அந்த உங்க உங்க லிப் மூவ்மெண்ட்டுக்கு வந்து மீம்ஸ் நிறைய ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, அவங்க போட்டுவிடுவாங்க, நீங்க விட்டுருங்க.
இல்ல சார், செங்கோட்டையன் போறதுனால அதிமுகக்கு எண்பது தொண்ணூறுலாம் எப்படி சார் சொல்றாங்க?
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க. அவங்க கட்சி அவங்க பாத்துருவாங்க, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அவங்க பாத்துருவாங்க.
ம் சரி, தாவேக்காக்கு இது பெரிய பலம் பலம் இல்ல.
ஆமா ஆமா
அங்க கொடியை பார்த்துட்டு கூட்டணிக்கு அச்சாரம் போட்டாச்சு, பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி பெருமிதத்தோட சொல்லி மகிழ்ச்சியோட சொன்ன.
சார், செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்காவில் சேர்ந்தது தவெகவுக்கு மிகப்பெரிய பலம்னு பதிவு பண்ணிட்டு நாலு பேட்டி கொடுத்துட்டேன்.
ம் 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 இப்ப அது இங்க நஷ்டமாகும்ல, கூட ஓடுற ஒரு கட்சி பெருசாகுதுன்னா.
ஆமான்னு சொல்லி நான் மறுக்கவே இல்லையே. ஆகாது, ஆகாது, ஓ ஆகாது. அந்த ஜிஆர்டியில வந்து ஒரு நகை விற்குது அப்படின்னா இன்னொரு கடையில நகை குறையணுங்கிற அவசியம் இல்லை. அவர்களுக்கான கிளையண்ட் மாதிரி இவர்களுக்கான கிளையண்ட். நீங்க வந்து ரங்கநாத் ஸ்ட்ரீட் போனீங்கன்னா ரங்கநாத் ஸ்ட்ரீட் போனீங்கன்னா அஞ்சு மாடி கட்டுறதுல சரவணா ஸ்டோர்ஸ் இருக்கும். இடையில நாலு பாய் வந்து ரெடிமேட் ஸ்டோர்ஸ் வித்துட்டு இருப்பாங்க. கீழே தரையில கையில ஒரு ஃப்ராக் வச்சு ஒருத்தர் வித்துட்டு இருப்பார். எல்லாருக்கும் ஃப்ராக் வச்சு வித்துருக்கு, ரெண்டு ஃப்ராக் வித்துருச்சு அப்படின்னா வந்து சரவணா ஸ்டோர்ஸ் நட்டமாயிருங்கிற அவசியம் இல்லை.
ம்
இவருக்கான விற்பனை அவருக்கு, அவருக்கான விற்பனை அவருக்கு, இவருக்கான விற்பனை அவருக்கு.
இல்ல சார், கூட்டணிக்கு வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அதிமுக பக்கம் தவெக.
அது அந்த அந்த கதவு இன்னும் மூடப்படலை.
இன்னும் எப்படி சார்?
காங்கிரஸ் கட்சி தாவேக்காவோட கூட்டணி அமைக்குங்கிற கதவே இன்னும் மூடப்படலை.
சார் ப சிதம்பரம் அந்த ஐவர் குழுவுக்கு எப்படி வரவேற்றாரு?
ஏன் போட்டாரு? கரெக்டா வந்தீங்க பாயிண்ட். ஏன் போட்டார்? ஏன் போட்டார் சொல்லுங்க. அது என்ன வரி போட்டிருந்தாரு சொல்லுங்க.
திமுகவோட கூட்டணி பேசுறதுக்கு தான் போட்டிருந்தாரு.
ஆமாங்க, என்ன வரி போட்டாரு? அது அந்த ட்வீட் சொல்லுங்க முழுசா. அதன் மூலமாக என்ன முடிவாச்சு?
கூட்டணி வேற ஆப்ஷன் இல்லை, இங்கதான் பேச போறாங்கன்னு தானே.
அதன் மூலமாக நிறைய விஷயங்கள் பேசப்பட்டதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறார்.
ஆ
ஏன் அப்ப முட்டு அப்ப இருந்த உண்மைதான் தான் நான் சொன்னேன். தமிழ்நாட்டில் யார் சொன்னா சொல்லுங்க. காங்கிரஸ் கட்சி தாவேக்காவோட பேசிட்டு இருக்கிறது தமிழ்நாட்டில் யார் சொன்னா நீங்க சொல்லணும். முற்றுப்புள்ளி வச்சுன்னா காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர் சொன்னார். ஏன் சொன்னாரு?
இப்ப யாரோ இந்த மாதிரி வதந்தி போயிட்டு இருக்கு.
அப்ப rangaraj pandey போய் சொன்னான் தானே பேசியிருக்கணும். நான் தவறான தகவலை பரப்புனேன் தமிழ்நாட்டில் தானே பரப்பியிருக்கணும்னு சொல்லியிருக்கணும். ஏன் வந்து அண்ணன் பாசி வந்து போடுறாரு? நல்ல வேலைப்பா ஒரு முற்றுப்புள்ளி. அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னமும் முற்றுப்புள்ளி வைக்கல. அது அண்ணன் பாசிக்கும் தெரியும்.
அவர் தான் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு.
அவர் இல்லையே அந்த கமிட்டியில.
ஓகே,
அந்த கமிட்டி நியமிச்ச கமிட்டிலையும் அவர் இல்லை, நியமிக்கப்பட்ட கமிட்டிலையும் அவர் இல்லை.
அப்புறம் ஆனா முற்றுப்புள்ளின்னு சொல்றாரு.
அவருடைய ஆசையை சொல்றார். அவர் வந்து திமுக எப்பயும் ரொம்ப லாயலா இருப்பாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அது
சோ இப்போ காங்கிரஸ் தாவேக்காக்கும் இன்னும் முற்றுப்புள்ளி எல்லாம் வைக்கல.
நான் அறிஞ்ச வகையில எந்த கூட்டணிக்கும் முற்றுப்புள்ளி கிடையாது.
ஆனா
திமுக கூட்டணி இப்படியே தொடருங்கிறதுக்கு முற்றுப்புள்ளி கிடையாது. அதிமுக யார் யார் சேருவாங்கிறதுக்கு எந்த உத்தரவாதம் கிடையாது. எல்லாமே அப்படிதான் இருக்கு. எல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன போல டிசம்பர் ஜனவரியில தான் முடிவாகும். யாருனாலும் யாருனாலும் போகலாம்,
தவெக அதிமுக கூட்டணிக்குள்ள கூட வரலாம்.
எல்லா வாய்ப்பும் இருக்கு.
ஆனா சார் செங்கோட்டையன் அங்க போனதுக்கு பிறகு
அப்படி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் சொன்னேன், வைகோ வந்து தனி கட்சி ஆரம்பிச்ச பிறகு
அது அந்த தேர்தலில் நடக்கல இல்ல.
நடக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. நான் உங்களுக்கு தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல எல்லாம் சேர்ந்துட்டாங்களே கூட்டணி திமுக கூட. ரெண்டாயிரத்தி பதினாறுல இதே தேமுதிக, இதே விசிக, இதே மதிமுக, இதே ரெண்டு கம்யூனிஸ்ட் தான் மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு கட்சியும் கண்ணா பின்னான்னு பேசுனாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு அலைன்ஸ் அமைச்சிட்டாங்களே, பத்தொன்பதுல தான் ஒன்னா தானே போட்டிட்டாங்க.
அதான் சார் தேர்தல் ஆனா மாறல இல்ல.
ஒன் இயர்ல சேர்ந்துட்டாங்கல்ல சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனியா இருந்த ஏடிஎம்கே பிஜேபியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல சேர்ந்துருச்சுல சார்.
ஆ ரைட். இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஒருவேளை அப்படி கூட யோசிக்கலாம். இப்போ உடனே இவ்வளவு பேசிட்டாரு.
நீங்க பதறாதீங்க. நீங்க பதற பதற நடந்துரும். நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன். நீங்க சாமியை கும்பிட்டு பேசாம உட்கார்ந்துருக்க, நீங்க ஏதாவது நடந்துற போதும் நினைச்சீங்க, நடந்துருது. அது உங்களுக்கு வேற நல்ல ராசி இருக்கு. நீங்க வந்து ஆர்ஜேடி தான் தனிப்பெரும் கட்சியா வரும்னு சொல்றீங்க, சோழி முடிஞ்சு போகுது இல்ல. நீங்க ஆசைப்படுறதுலாம் உங்களுக்கு எதிராக வந்திருக்கு. உங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணக்கூடியவங்க யோசிக்கணும். இப்ப ரொம்ப ராசியான ஆளா இருக்காப்பா
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனிப்பெரும்பான்மை அமையாதுன்னு சொன்னேன், வரல.
தனி இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? இருநூத்தி நாற்பது சீட்டு இந்தி கூட்டணி மொத்தமா கூட வரல.
ம்
எது நீங்க பெருமைப்பட வேண்டிய விஷயம்? ஒரு கட்சி வாங்கின இருநூத்தி நாற்பதா?
நானூறுன்னு சொன்னாங்க சார்.
அது உங்களை ஏமாத்துற சொன்னா அது கூட உங்களுக்கு புரியல. நரேந்திர மோடி ஓப்பனா சொன்னாரு,
முன்னூறு கூட வரல, முன்னூறு கூட வரல.
நீங்க நூறு கூட வரல.
நான் இல்லையே
யாரு முன்னூறு கூட வரலன்னு கொஞ்சம் கூட கூச்சப்பட சொன்னாரு.
சார், பாஜக வரல.
நான் சொல்ல கேளுங்க, இருநூத்தி நாற்பது பாஜக தனியா, ஒட்டுமொத்த இந்தி கூட்டணி சேர்த்து இருநூத்தி நாற்பது இல்ல, முப்பத்தாறு கட்சின்னு எங்க அண்ணன் திருமாவளவன் சொன்னார்.
ம் ம் ரைட். ம்
முப்பத்தாறு கட்சி சேர்ந்து ஒத்த கட்சிக்கு இணையா வர முடியல. நீங்க யோசிச்சுக்கோங்க.
ஆனா எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டார். கடந்த ரெண்டு தேர்தல் ஆக கூட முடியல.
அப்படியே அதை பண்ணுங்க. நான் போன வாரம் பத்து அடி தான் வாங்கினேன், இந்த வாரம் எட்டு அடி ரெண்டு அடி கம்மி.
ரைட் சார். செங்கோட்டையன் பேசுறது சார், ஏற்கனவே ஆண்ட கட்சி ஆட்சிகளே தான் திருப்பி ஆளணுமா? ஏன் புது ஆட்சி வரக்கூடாதா? முதல்வராக உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் முதல்வராக போராடுவேன்றாரு விஜய.
அப்படிதான் பண்ணணும். அங்க குதுக்கு
அப்போ அப்புறம் எப்படி கூட்டணி இனிமேட்டு? கடுமையா விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
அதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாங்க.
கோபிச்செட்டிப்பாளையத்துல அவருக்கு கிடைச்ச வரவேற்பு, கோயம்புத்தூர்ல இருந்து அவர் இதற்கு முன்பாக கூட இவ்வளவு வரவேற்பு அவருக்கு கொடுத்திருப்பாங்களான்னு தெரியல.
திரு செங்கோட்டையன் அவர்கள் வாரத்துக்கு நாலு நாளாவது கோயம்புத்தூர் ஏர்போர்ட் போவார்.
ம் எஸ்,
அவருக்கு எப்பயுமே அது கிடைச்சிருக்காது. அது வந்து தவெக அவரை அங்கீகரிக்கிறது. தவெக அதிமுகவுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்க, நீங்க ஒரு முக்கியமான பாலை மிஸ் பண்ணிட்டீங்க, நாங்கள் அதை ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னு காட்டும். அதனால இந்த இந்த வரவேற்பு வந்து திட்டமிட்டு சொல்லி கொடுக்கப்பட்டது. நீங்க வரேன் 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 பதறாதீங்க.
திட்டமிட்டு கொடுத்தாங்க.
திரு ஆதவ் அர்ஜுனா, திரு ஆனந்த், திரு அருண்ராஜ் ஐயரஸ், இவங்கெல்லாம் யாரும் கோயம்புத்தூருக்கு போகவே இல்லையா லாஸ்ட் டூ இயர்ஸ்ல?
ம் போனாங்க வந்தாங்க.
கோயம்புத்தூருக்கே போகலையா? ஒரு ஒருத்தர் கூட வரவேற்பு பார்க்கல.
ம்
அப்ப இவங்களுக்கெல்லாம் வந்து விஜய் அதிருப்தியில் இருக்காரு இவங்க மேலாம், அப்படித்தானே? உங்க தீரி அப்படித்தானே?
இல்ல சார், தொண்டர்கள் செலிப்ரேட் பண்றாங்க.
உங்க உங்க அதான் தொண்டர்கள், அதான் பாஸ் தொண்டர்கள் செலிப்ரேட் பண்ணாங்களான்னு கேட்கிறேன். நீங்க இதுக்கு முன்னாடி இந்த வரவேற்பு செங்கோட்டையன் அண்ணனுக்கு கிடைச்ச வரவேற்பு லாஸ்ட் டூ இயர்ஸ்ல Vijay Vijay வராம வரல.
ஆதவ அர்ஜுனுக்கோ அருண்ராஜுக்கோ புசி ஆனந்துக்கோ ஆ இல்ல
அப்ப இவர்கள் மீது விஜய் கோபத்துல இருக்கிறார்களா, தொண்டர்கள் ஏற்கலையா?
இல்ல, இவங்களை விட
பதில் கொஞ்சம் குயிக்கா பதில் சொல்லுங்க, சின்ன சின்ன சொல்லுங்க.
கோவம் அப்படியெல்லாம் இல்ல, அந்த பாயிண்ட்
விஜய் கோபத்துல இருக்கிறாரா, தொண்டர்கள் ஏற்கலையா?
ரெண்டுமே இல்ல சார்.
விஜய் கட்சி தலைமையிலிருந்து வரவேற்பு கொடுங்கன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, வரவேற்பு கொடுக்குறாங்க. ஆஸ் சிம்பிள்.
இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல
என்ன அரசியல் தெரியலன்னா தெரிஞ்சுக்கங்க, தெரியாத மாதிரி நடிச்சீங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப பாவமா பார்ப்பாங்க.
இல்ல சார், தன்னெழுச்சியான்னு இல்ல சொல்றாங்க அவ்வளோ தொண்டர்கள்.
ஒரு எழுச்சியும் கிடையாது, ஒரு எழுச்சியும் கிடையாது.
ஓகே.
அதெல்லாம் எல்லாம் திட்டமிட்டு சொல்லி வரவேற்பு கொடுத்துதான். அதனால உங்களுக்கு என்ன, ஆதவ அர்ஜுனாக்கு கொடுக்கல ஏன், அருண்ராஜ் ஏன் கொடுக்கல, ஆனந்த் கொடுக்கல ஏன்?
ம்
பொதுச் செயலாளருங்க கட்சியில டே ஒன்ல இருந்து இருக்கிறார், விஜய்க்கு முன்னாடில இருந்து அந்த கட்சியில இருந்து இருக்கிற அவர் தான். அவருக்கு ஏன் கொடுக்கல நீங்க? அவர் வந்து ஒரு தடவை கோயம்புத்தூர் போகலையா, ஏன் கொடுக்கல?
ம் ஸோ
அப்ப ஒரு தொண்டர்கள் புறக்கணிச்சாங்களா, தலைமை கோபமா இருக்குதா? இது சொல்லி நம்ம வந்து ஏடிஎம்கே ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணணும், அவங்களுக்கு வந்து ஒரு ஒரிச்சலை கிளப்பணும், நீங்க ஒரு முக்கியமான பாலை மிஸ் பண்ணி நாங்கள் அருமையாக ஸ்கோர் பண்ணணும்னு காட்டுறக்க ரொம்ப நல்ல மூவ், I appreciate. அதனால வந்து மக்கள் எழுச்சி அப்படின்னு அந்த ஒரு எழுச்சியும் கிடையாது.
சார் நாலு மணி நேரம் வெயிட் பண்ணி கோபி செட்டி இது விஜய் வர்றதுக்கு, விஜயை பார்க்க காத்து.
பியூட்டிஃபுல், பியூட்டிஃபுல். அது வந்து அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். திரு விஜய் அவர்களுடைய மூவ் பிரில்லியண்டான விஷயம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விஜய் அவர்கள் இப்போ வரைக்கும் நம்ம பேசுகிற வினாடி வரைக்கும் அரசியல் ரீதியாக ஒரு தப்பு பண்ணல, Including the Sengottaiyan issue.
Okay.
Sengottaiyan உள்ள சேர்த்தது, செங்கோட்டையன் வரவேற்பு கொடுக்க சொன்னது, செங்கோட்டையன் ஏர்போர்ட்ல போனா என்ன ஆகுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு வந்து ரொம்ப திட்டமிட்டு அழகா சொல்லி ஒரு ஹாப்பி ஆக்கிட்டார்.
ம்
செங்கோட்டையன் ராத்திரி படுக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா படுத்திருப்பார், நிம்மதியா படுத்திருப்பார். சரி, நம்மளை கட்சி ரொம்ப சரியா, ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் பெரிய ஆர்கனைசர், அவருடைய அங்கீகாரமே அவர் பெரிய ஆர்கனைசர், அவருக்கு தெரியும் இதற்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஆர்கனைசேஷன் தேவைன்னு.
ம்
அப்ப இவ்வளவு பிள்ளைங்க முன்ன பின்ன செங்கோட்டையன் பார்த்ததே கிடையாது. அவங்க அவங்களுக்கு செங்கோட்டையன் யாருன்னு தெரியாது, யார் கூட இருந்தாருன்னு தெரியாது, புரியுங்களா?
ம் ம்
எல்லாம் பிலோ ஆவரேஜ் நாற்பது.
ம்
அங்க கூட தெரிஞ்ச முகம் ஒரு முகமா நீங்க பார்த்த முகமா சொல்லுங்க.
எனக்கு ஒரு முகம் தெரியும் சார்.
ஆஹ் உங்களுக்கு ஒரு முகம் தெரியும், விஜய் முகம் அவர் இல்ல சட்டை பாக்கெட்ல வச்சிருந்து ஜெயலலிதா முகமா வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல சார்,
நான் அப்ப உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க அந்த கட்சியில இருப்பாங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை அதான் உங்களுக்கு இருக்கட்டும், சரிங்களா?
மாநகர செயலாளர், ஈரோடு மாநகர பால இல்ல சார், ஸ்கூல் சீனியர். ம்
அப்ப வந்து இந்த கணக்குல யாருமே தெரியாது, எப்படி உங்களுக்கு பழக்கம் பண்ணாங்க? எல்லாருக்கும் சொல்லி நீங்க சொல்லுங்க, ஈரோடு மாநகர மாவட்டத்தில் எப்படி கோயம்புத்தூர் எப்படி வந்தார்,
ம் இல்ல கோபிச்செட்டிப்பாளையம் அந்த இதுல
அவர் எப்படி இங்க வந்தார்? அவருக்கு வரும்போது தெரியும்ல, இவ்வளவுதான்.
இல்ல ஒரு அந்த பகுதியோட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கார்.
அதைத்தானங்க சொல்றேன், அதைத்தான் அதை தானங்க சொன்னேன், இதுதான் இப்ப சொன்னேன் நான், சொல்லி ஏற்பாடு பண்ணி போறோம்
அப்ப வரவேற்பு கொடு. ஓகே, இப்போ தொண்டர்கள் ஏத்துக்கிட்டாங்க செங்கோட்டையன்.
அப்படின்னு ஏடிஎம்கே காட்டணும். நாங்க பாத்தீங்களா எப்படி பாட்ட எப்படி எங்க தலைவனை எப்படி வச்சிருக்கோம் பாருங்க.
எது எதுக்காக காட்டணும்?
நான் ஒரு பெரிய கேஸ் வச்சிருக்கேங்கிறது இந்த இது காட்டுறதாங்க, வேற ஒண்ணுமே இல்லைங்க. நான் வந்து பெரிய ஒரு ஆள் பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து வவி நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்றதுதான்.
ஆனா சார் அதிமுக அந்த மாதிரி ஐம்பது நூறு பேர் இருக்காங்கல்ல.
ஏடிஎம்கேல வந்து திரு எடப்பாடி பழனிசாமி, திரு சி வி சண்முகம் போன்றவர்கள்லாம் இவர் போய் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அப்படிதான் சொன்னாங்க.
ம் ஆ
போய் எவ்வளவு பிரயோஜனப்பட்டிருக்கு பாருன்னு காட்டுறக்கா, அப்புறம் தொண்டர்கள் எழுச்சியே கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி காட்டுறக்கா, வேற ஒண்ணுமே இல்லை.
இந்த மாதிரி இப்படி ஏடிஎம்கே காட்டினா அப்புறம் ஏடிஎம்கே கோவப்பட்டு கூட்டணி
திரும்பி சேர்ந்துக்குவாங்க தேவைப்பட்டா. கூட்டணி அமையும்னு சொல்ல, கூட்டணிக்கு முற்றுப்புள்ளி வைக்கலன்னு சொல்றேன். நான் பயன்படுத்துவாது சரி, நாளைக்கு நீங்க இன்னைக்கு இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட்டுக்கு பிறகு எடுத்து போட்டுக்கு, நான் மாத்தி பேச மாட்டேன்.
ம்
நான் கூட்டணி அமையாதுன்னு சொல்ல, கூட்டணி அமையும்னு சொல்ல, கூட்டணிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படவில்லைன்னு சொல்ல.
எதுவும் நடக்கலாங்கிற மாதிரி.
எல்லா திமுக கூட்டணியிலும் நடக்கலாம், அதிமுக கூட்டணி நடக்கலாம், தாவேக்காவே கூட்டணி சேரலாம்,
இப்ப விஜய் தலைமையிலேயே ஒரு கூட்டணி, இப்ப TTV வந்துருவாரு, TTV வந்துருவாரு, OPS வந்துருவாரு, பாமக, தேமுதிக.
அதுவும் நடக்கலாம், அதுவும் நடக்கலாம். We have to wait and watch. அதுவும் நடக்கலாம். அதெல்லாம் எதுக்கும் அவர்கள் எல்லாருடைய முதல் வாய்ப்பு என்டிஏ. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாமகவை உள்ளெழுக்கிறதுக்கு அதிமுக எவ்வளவு முயற்சி பண்ணுச்சுன்னு தெரியும்.
ஏன்
நடு ராத்திரில கையெழுத்து போட்டு அவங்க பிஜேபி கூட வந்தாங்கன்னு பார்த்தீங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். அவங்களுடைய முதல் வாய்ப்பு அவங்களுக்கு என்டிஏ தான். இல்லாட்டி மாறுவாங்க. அது அப்புறம் அது இவங்க என்டிஏ இல்லைன்னு, என்டிஏ கதவு இன்னும் மூடப்படலை. அவர்களை திறந்திருக்க அவங்க நிறைய பேசுவாங்க. They have lot of space. அவங்க வந்து உள்ளுக்குள்ள அவங்க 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 கட்சி வளர்க்குற வேலையை பார்க்குறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்றம் அவருடைய கட்சி வளர்க்க பார்க்குது, தேமுதிக அவங்க கட்சி வளர்க்க, எல்லாம் அவங்க கட்சி வளர்க்க பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ உட்காந்து பேசுவாங்க. இன்னும் அந்த கதவு அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்டிஏ, இது அவங்களே சொல்லியிருக்காங்க.
ஆனா சார் விஜய்ங்கிற ஃபோர்ஸுக்கு இப்ப இவ்வளவு செல்வாக்கு இருக்கு, அவ்வளவு கூட்டம் திரளுது.
அவ்வளவு கூட்டம் வந்தாலும் இன்னும் ஏடிஎம்கேக்கு இணையாகல அவர். இவ்வளவு நடந்த பிறகு, செங்கோட்டையன் போன பிறகும் தவெக இன்னும் அதிமுகவுக்கு இணை இல்லை.
ம்
நீங்க ரிசல்ட்லையும் பார்த்துங்க, தனியா போட்டியிட ரிசல்ட்லையும் பார்த்துங்க.
சில மூத்த பத்திரிகையாளர்கள் சார் அதிமுகக்கு ஈக்குவலா அல்லது அதிமுகவை விடவே திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஒரு செகண்டரி ஃபோர்ஸா.
அவருடைய கருத்தை நான் மதிக்கிறேன். நான் ஏன் அதை சொல்லணும், நான் ஏன் ஏற்கணும், நான் ஏன் மறுக்கணும்? அது அவருடைய கருத்து.
ம் அந்த
நான் என்னுடைய கணக்கில் நான் உங்களுக்கு செங்கோட்டையன் சேர்த்து சொல்லிட்டேன். செங்கோட்டையன் சேர்ந்த பிறகும் தவெக இன்னும் அதிமுகவுக்கு இணையாகவில்லை.
இன்னும் சில தலைவர்கள் போனாங்கன்னா, ஏன்னா செங்கோட்டையனுக்கு இவ்வளவு செலிப்ரேட் பண்றாங்க, நாம போனா நமக்கும் இவ்வளவு பெரிய செலிப்ரேஷன் கிடைக்கும், இவ்வளவு பெரிய தொண்டர் படை கிடைக்கும், நம்ம ஒரு ஆர்கனைசர், அவங்க எல்லாம் ஆர்கனைசர், பெரிய பழுத்த அரசியல்வாதிகள்.
நிலைமை மாறலாம், நிலைமை மாறலாம், வேற யாரும் கிடைக்காது. இதே மாதிரி ஒரு வரவேற்பு கிடைக்குன்னா ஆனால் OPS மட்டும் தான் போகணும். அப்புறம் அவர் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிட்டு அப்புறம் திரு விஜய் தான் செய்யறது. அப்புறம்
இப்ப கரண்ட்ல அதிமுக இருக்கிறவங்க எல்லாம் சார்
போகலாம், யாருமே எல்லாம் போ யாரும் போக மாட்டேங்க. அவரெல்லாம் லோக்கல் காரணங்களுக்காக போறவங்க.
ம்
அவங்களாம் எடப்பாடி பழனிசாமி சரியில்லை, அதிமுக உருப்படாதுன்னு போறவங்க இல்லை. எனக்கு சீட்டு கிடைக்காது,
ம் எனக்கு இவரோட ஆகல.
சி வி சண்முகம் எனக்கு சீட்டு கொடுக்க மாட்டார், ஓஎஸ் மணியன் எனக்கு சீட்டு கொடுக்க மாட்டார்.
ம்
இப்படி அவங்களுக்குள்ள உள்ள வந்து இருக்கக்கூடிய சில கணக்குகளை நாலு பேர் வெளியே போவாங்க. அது வேற, அது யார் எல்லா கட்சியிலும் போவாங்க.
அப்படி அப்படியானவர்கள் வந்து சேர்றது இன்னும் அசுர பலத்தை கொடுக்காத தாவேக்காக்கு?
அசுர பலத்தையும் கொடுக்கலாம், பலவீனத்தையும் கொடுக்கலாம். அது டிபெண்ட்ஸ் அந்தந்த மாவட்டம், அந்தந்த அந்த கட்சிக்காரர் வருத்தப்பட்டாங்கன்னா. இப்போ ஒரு பேச்சுக்கு ஈரோட்டுக்கு செங்கோட்டையன் வந்துட்டாருன்னு சொல்ல, செங்கோட்டையன் அவர் நிற்கணும் ஒன்று நிப்பாரா இல்லையான்னு தெரியல.
ம் ம்
ஒரு மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதியில் ஒரு மூணு சட்டமன்ற தொகுதி அவருடைய ஆதரவாளர் கொடுக்கணும், முன்னாள் எம்பி முன்னாள் எம்எல்ஏ. அப்ப நான் போஸ்ட் ஓட்டி சண்டை போட்டு கட்சி வளர்த்து உட்காந்துருக்கேன்னு ஈரோடு மாவட்டத்தில் ஒரு அடி வாங்கி முதி வாங்கி அஜித் கூட சண்டை போட்டு மற்றவங்க சண்டை போட்டு உட்காந்து ரெடியா இருப்பான்ல, அவன் வருத்தப்பட மாட்டானா?
அவங்களுக்கெல்லாம் எப்படியாவது முதல்வராக்கி பார்க்கணும், நம்ம தலைவர்னு தானே யோசிக்கணும்.
எல்லாருக்கும் அரசியல்ல முதல்ல அடிப்படை சுயநலம்.
நான் சரி வரணும், அப்புறம் தான் அடுத்தது.
ம்.
அப்படி திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகணும்னு நினைச்சிருந்தானே இவர் உட்கார்ந்துருப்பார்ல பேசாம, எதுக்கு சண்டை போடுறாரு?
ம்.
அதிமுக ஒற்றுமையானும் தானே உங்களுடைய நோக்கம். அதிமுக அதிமுக ஒற்றுமையாகல, ஏன் கட்சி மாறினீங்க? உங்க நோக்கம் எடப்பாடி சரியில்லைங்கிறது இல்லைல்ல.
ஆ.
எடப்பாடி ஊழல் பண்ணார், எடப்பாடி தவறான மனிதர், எடப்பாடி தலைமை சரியில்லை அப்படி சொல்லி போகலையே.
ம்.
அதிமுக ஒன்றிணைய பாக்குறேன், அப்புறம் ஏன் வெளியே போறீங்க?
ஒன்று இணைய மாட்டேங்குது.
நான் நீங்க ஒவ்வொருத்தரா வெளியே போனா எப்படி ஒன்றிணையும்? என்னுடைய நோக்கமே ஒன்னா இருக்கிறதா. ஆனா நான் சண்டை போட்டு போவேன், இதுக்கு பேர் ஒன்னா இருக்கிறதா?
ம்.
சண்டை போடாதீங்கப்பான்னு சொல்லி அடிக்க போனீங்கன்னா அது பேர் என்ன அர்த்தம்? சண்டை போடாதீங்கன்னு பிரிச்சு விடணும்.
ம்.
சண்டை போடாதீங்கன்னு சொல்லிட்டு அடிச்சீங்கன்னா நீங்களும் சண்டை போறீங்கன்னு அர்த்தம்.
ம். ஆனா சார், எம்ஜிஆர் ஆட்சி ஜெயலலிதா ஆட்சி தானே புனிதமான ஆட்சின்றாரு. எடப்பாடி ஆட்சியை சொல்லல. இல்ல.
அதுல தான் அமைச்சராக இருந்தீங்க. நீங்க வெளியே இருந்தீங்களா? வேற கட்சியில இருந்தீங்களா? நாலு வருஷம் இருந்தீங்க. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல உங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்களா? சசிகலா அவர்களுடைய முன்னிலையில திரு எடப்பாடி பழனிசாமி வரும்போது தான் உங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க.
ம்.
ஊழல் ஆட்சி நீங்க கருதுனீங்க என்ன? அந்த நாலு வருஷம் தான் நீங்க இருந்தீங்க. அன்னைக்கு எங்கேயா சண்டை போட்டு போனீங்களா?
ம்.
அன்னைக்கு ரிசைன் பண்ணீங்களா? உங்களை கட்சியை விட்டு நீக்கிற வரைக்கும் நீங்க அங்கே தானே இருந்தீங்க.
ம்.
அப்போ உங்களுடைய நீங்க ரிபல் கிடையாதே. நீங்க ரிபல் பண்ணிட்டு போயிருந்தீங்கன்னா நீங்க புரட்சி வீரர். தர்ம யுத்தம் வந்து போனார், அது புரட்சி. தமிழ்நாடு பின்னாடி நின்னுச்சா இல்லையா?
ம்.
முதலமைச்சராக இருந்துட்டு சர்வ வல்லமை படைத்த திருமதி சசிகலா எதிராக நின்னார், அது ரிபல். நீங்க ரிபல் பண்ணீங்களா? உங்களை நீக்கிற வரைக்கும் நீங்க கெடு விதிக்கலைங்க, நான் கெடு விதிக்கலைங்கன்னு சொன்னார். அப்புறம்
ம். ஆனா சார், இன்னொரு வாதம், செங்கோட்டையன் மாதிரியான ஒரு பழுத்த அரசியல்வாதிக்கு எது வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய இடம்னு தெரியுது. அதனால இங்க அதிமுக பலவீனமாயிட்டு இருக்கு. இங்க எதுக்கு நம்ம இருந்துட்டு மூழ்கிற கப்பல் எதுக்கு இருந்துட்டு, செம ஸ்ட்ராங்கா ஒரு கப்பல் இருக்கு, நம்ம அதுல ஏறி பொண்ணு ஏறிட்டாரோ.
அதெல்லாம் ரிசல்ட் தான் சொல்லுங்க. யாருமே எந்த பக்கம் நீங்க வந்து பீகார்ல பிஜேபி கூட்டணி ஜெயிக்கும்னு நினைச்சிருப்பீங்க, ஆனா ஆசைப்பட்டது வேற. ஆனா இவ்வளவு ஜெயிக்கணும் நீங்களே நினைச்சிருக்க மாட்டீங்கல்ல.
கருத்து கணிப்பே நினைக்கல, எல்லா கருத்து கணிப்பும் பொய்யாச்சு.
அவ அப்ப ரிசல்ட் வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்.
ம்.
அதனால வந்து நம்ம எதுவுமே இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அப்படியே தேர்தல் சந்திக்கணும். இப்ப இருக்கிற குரூப் அப்படியே தேர்தல் சந்திக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதிமுக அதிரி புதிரியா ஆட்சிக்கு வரலாம், திமுக அதிரி புதிரி ஆட்சிக்கு வரலாம். இருநூறு சீட் உள்ள திமுக கூட்டணியே வெல்லலாம். ஆளுக்கு எண்பது எண்பது சீட் கூட நிக்கலாம். என்னன்னா இதான் இன்னைக்கு நிலைமை, குழப்பமான நிலைமை தான். அதனால தெரியலன்னு சொல்றேன். தெளியறதான் டிசம்பர் ஜனவரி தான் தெரியும் சொல்றேன்.
ம்.
இன்னைக்கு இருக்கிற நிலைமையிலேயே விஜய் ஏற்படுத்துற தாக்கத்திலேயே இந்த மூணு நடக்கலாம்.
ம்.
A D M K may sweep, D M K alliance may sweep, ஆளுக்கு எண்பது தொகுதிகள் வரும்.
விஜய்
அதான் ஆளுக்கு எண்பது தொகுதி சொல்லி இதுக்கு மேலே எப்படி எப்படி கவலை
இல்ல, விஜய் விஜய் ஸ்வீப் பண்ண மாட்டாரா? விஜய்க்கு ஒரு அலை வராதா?
அதுக்கு அவ்வளோ இல்லை, அவ்வளோ. நான் இது இதுவே ரொம்ப பெரிய விஷயம். நான் சும்மா ஒரு கணக்காக சொன்னேன், அதுவே நடக்க போறது இல்லை. நான் ஏற்கனவே பல முறை சொன்னேன், அவர் முதலமைச்சரும் ஆக போறது இல்லை, எதிர்கட்சி தலைவர் ஆக போறதில்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ம். அதான் சார், எட செங்கோட்டையன் வந்து எம்ஜிஆர் தேர்ந்தெடுத்தார். எம்ஜிஆர் வரும்போது ஓகே இவர் தான் கரெக்டா இருக்கும், இவர் தான் அடுத்து அப்படின்னு வந்தாரு.
எம்ஜிஆர் தான் செங்கோட்டை தேர்ந்தெடுத்தார். எதையாவது சம்பந்தம்லாம் பேசி நீங்க வந்து உங்களுக்கு வாயில நாலு வார்த்தை வருதுனால மாத்தி மாத்தி போடாதீங்க.
அப்படி இல்ல சார்.
ஸ்டாலின் வந்து கலைஞரை தேர்ந்தெடுத்தார்,
ம், ம். இல்ல சார், ஒரு சூ
சரியா அந்த ஸ்டேட்மெண்ட்?
எம்ஜிஆரை வந்து வாக்கியமே தப்புங்க.
இல்ல சார், என்னன்னா சார், எம்ஜிஆரை கட்சி விட்டு நீக்கி அவர் தனி கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த கட்சியில நிறைய பேர் போய் சேர்றாங்கல்ல.
அன்னைக்கு இருபத்தஞ்சு வயசு பிள்ளைங்க அது.
ஆ அப்படி போய் சேர்ந்தார், எம்ஜிஆர் தான் கரெக்டா இருக்கும்னு.
அவர் அவர் திமுக இருந்தார், ADMK கூட அப்படி வந்தார்.
ஆ
எம்ஜிஆரை செங்கோட்டையன் தேர்ந்தெடுத்தாருங்கிற பிரேஸ் தப்பு.
ஓகே, எம்ஜிஆர் தான் கரெக்டா இருக்கும்னு அங்க போய் இணைஞ்சுக்கிட்டார். அதே மாதிரி ஜெயலலிதா அணி தான் சரியா இருக்கும்னு ஜானகி அணிக்கு போகாம ஜெயலலிதா அணிக்கு நின்னார். இன்னைக்கு எடப்பாடி விஜய்னு இருக்கும்போது விஜய் தான் சரியா இருக்குன்ற விஜய் பக்கம் போயிட்டாரோ,
ஒரு மூணுக்கும் ஒரு அடிப்படை வித்தியாசம் இருக்கு. அன்னைக்கு அவருடைய சாய்ஸ் இருந்துச்சு, இன்னைக்கு அவர் நீக்கப்பட்டிருந்தார், அவருக்கு வேற சாய்ஸ் இருக்கு.
ஆப்ஷன் இல்லாம.
ஆஹ் அது நல்லா புரியுது. அந்த அடிப்படை
ஆனா திமுக திமுக ஆப்ஷன் இருக்கு அப்படி இப்படின்னு எல்லாம் பேசினாங்கல்ல சார்.
அது அது எப்படி இருக்கும் சொல்லுங்க, நீங்க எப்படி இருக்கும் சொல்லுங்க.
ம்
உங்களுக்கு குஷியா இருக்கும். ஆனா ADMK கரை போட்டவங்க ஏற்பாங்களா? இன்னைக்கு தாவேக்காக்கு போன பிறகு ஜெயலலிதா எம்ஜிஆர் படத்தை வச்சிருக்கிறார் அவருடைய கட்சி அலுவலகத்தில். டிஎம்கே போன பிறகு செய்ய முடியுமா?
ஏன் சார் முத்துசாமி எம்ஜிஆர் போட்டோவை தான் வச்சுக்கிறாரு அவருடைய பிரச்சாரங்கள்ல, பேனர்ஸ்ல எல்லாம். எம்ஜிஆரோட காரை இன்னும் வீட்டுல வச்சுக்கிறாரு.
தி திமுக காரங்க தான் யோசிக்கணும், திமுக காரங்க தான் யோசிக்கணும். நீங்க சொன்ன பாயிண்ட் திமுக காரங்க எம்ஜிஆர் படத்தை வச்சு நீங்க திமுக ஓட்டு கேட்டு பண்ணீங்களான்னு கேட்கணும்.
எம்ஜிஆர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு திமுக குடும்பத்தில் இருக்கிறவங்களே பேசியிருக்காங்கல்ல.
பிடிக்கும் எல்லாருக்கும்.
ம்
திமுக ஆட்சிக்கு வரவிடாம தடுத்தது யார்? மூன்று தொடர் தேர்தலில் திமுக தோல்வி அடைச்சது யார்? அவர் தான் சூப்பர்னா நான் அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு போறேன், உங்க கட்சிக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? எம்ஜிஆர் நல்லவர் என்று திமுக தலைவர் சொன்னால் நான் எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டு போறேன். எம்ஜிஆர் உருவாக்கி அதிமுக ஓட்டு போட்டு போறேன்.
ஸோ அப்போ செங்கோட்டையன் இப்படி போனது அதிமுக பெரிய அளவுல பலவீனப்படுத்துறது. ஏன்னா
யார் போனாலும் பலவீனம் தான், அதுல எந்த குழப்பமும் இல்லை.
ஓகே,
எத்தனை இடங்கள்ல பலவீனங்கள்? மனோஜ் பாண்டியன் போனது பலவீனம் தான், OPS போனது, TTV போனது, ஜெ சசிகலா போனது, எல்லாமே பலவீனம் தான். எவ்வளவுங்கிற கேள்வி.
அப்ப விடாப்புடியா வேணும்ட்டே எடப்பாடி இப்படி இருக்கிறாரு, அவர் ஒரு தன்னை மட்டும்தான்
தேர்தல் ரிசல்ட் சரியா வந்தா அவர் வந்து தொலைநோக்கு பார்வையோட செயல்பட்டாரு, நீங்க தான் மாத்தி பேச பேச போறீங்க. அது நடக்க போகுது. ரிசல்ட் தான் பேசும்,
அந்த வலுவோட இருக்கிறாரா சார்?
ரிசல்ட் தான் பேசும். நான் சொன்னேன், அப்புறம் திருப்பி வலுவோட இருக்கிறாருன்னு கேட்டார். ரிசல்ட் தான் பேசும்.
இல்ல இவ்வளவு பலவீனங்கள், இவ்வளவு பேர் வெளியில போனாலும் அதிமுகன்றது ஒரு சரியான
ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு சார், நீங்க ஏற்க மாட்டீங்க. அது நான் கண்கூடா பார்க்கிறேன், எனக்கு எந்த வைத்தறிச்சலும் கிடையாது. நான் கண்கூடா பார்க்கிறேன்.
கார்த்தி சிதம்பரம் சொல்ற மாதிரி எல்லா ஆட்சியிலும் இருக்கும்.
இருக்கும்.
ஆ
இங்க இருக்குதா இல்லையான்னு பாருங்க. இருக்கிறோட பலன் யாருக்கு கிடைக்கும்? பீகார்ல ஏன் ஆன்டி இன்கம்பன்சி வரல? குஜராத்ல ஏன் ஆன்டி இன்கம்பன்சி வரல? பிஜேபி ஆள்ற மாநிலம் ஆன்டி இன்கம்பன்சி ஆன்டி இன்கம்பன்சி வர மாட்டுது.
ஒருவேளை பயன்படுத்தாம விட்டுருக்கலாம், அதை அதை பயன்படுத்தி தாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கான வேலையை செய்யாம விட்டுருக்கலாம்.
பயன்படுத்தாம ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, இல்லாம இருந்துருக்கலாம் வராதுல்ல, நல்லாட்சி கொடுத்துருக்கலாம்னு வராதுல்ல உங்க வாயில.
ம் ம்
அது எப்படி பிஜேபி கூட்டம் அப்படி நடக்குது?
இல்ல சார், எல்லா ஆட்சியிலும் இருக்கும் அப்படின்னு சொல்ற அந்த
அந்த கூற்றுக்கு நீங்க வச்சுக்கோங்க சார்.
ம்
பிஜேபி வந்து மூணு முறை ஜெயிச்ச டெல்லியில மாறி வந்துச்சுல, பிஜேபி கொண்டு வந்தாங்கல்ல, ஆம் ஆத்மி காலி பண்ணாங்கல்ல.
ம்
இருபது முப்பது வருஷமா இருந்த ஒடிசால வந்தாங்களா, ஆட்சிக்கு வந்தாங்களா, நவீன் பட்நாயக் தூக்கிட்டு.
ம்
அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது ஆன்டி இன்கம்பன்சி வர மாட்டுது, மற்றவங்க இருக்கும்போது ஆன்டி இன்கம்பன்சி வருது. ஏன் அதை ஏன் யோசிக்க மாட்டீங்க? அப்ப பிஜேபி நல்லாட்சி கொடுக்குறது உங்க வாயில ஏன் வர மாட்டுது?
ம் இங்கே பேக் டு இது
இங்கே தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்
அது வந்து ஜெயிக்குதா தோக்குதாங்க ரிசல்ட் பார்த்தா சொல்ல முடியுன்ற நான். ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அது எந்த அளவுக்கு போங்க ரிசல்ட் பார்த்தா தெரியுன்ற.
அதான் சார், அதை பயன்படுத்தி அல்லது அதை அது அதை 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 எடுத்துக்கிட்டு ஜெயிக்கிற வலுவோட இந்த அணி இருக்குதுன்னு பார்க்கலாமா?
அடாடாடாடா, ரிசல்ட் தாங்க அதை சொல்லு. மூணாவது முறையா சொல்றாங்க, நீங்க எடுத்து பார்த்து காதை இங்க கவனமா இங்க கொஞ்சம் தயவு செய்து வைங்க. அதான் சொன்னேன், இவர் வலுவாட இருக்குதா வ- வ- வலுவி இருக்குதாங்கிறது ரிசல்ட் தான் சொல்லும்.
இல்ல சார். ம்.
இவர் இருநூறு சீட் ஜெயிச்சிட்டாருன்னா என்ன சொல்லுவீங்க?
வலுவா தான் இருந்தார்.
அவ்வளவுதான்.
ஜெயிக்கலைன்னா இல்லைன்னு.
இல்ல, இது என்ன உங்களுக்கு குழப்பம்?
இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பார்க்கும்போது
இது கற்பனை, யூகம், பொழுது போகாத தன்மை. எனக்கு பொழுதுக்கு நிறைய வேலை இருக்கு.
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பகிர்ந்த கருத்துக்கு மிக்க நன்றி.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
இந்த ஆளுக்கு பைபோலார் டிசார்டர் இருக்கு. செக்ஷுவல் டிசேபிலிட்டி Your Honour.